மிகப்பெரிய விண்கல் ஒன்று பூமியை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். இது தவிர்க்க முடியாதது என்றும் இந்த தாக்குதலால் பல நகரங்கள் அழியக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். ஜூன் முப்பதாம் தேதி சர்வதேச விண்கல் தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இந்த விண்கல் தாக்குதல் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் அதை தவிர்ப்பது இயலாது என்றும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இது குறித்து பிரிட்டனின் பெல்பாஸ்ட் நகரில் உள்ள குவீன்ஸ் பல்கலைக்கழகத்தின் ஆலன் பிட்சிமன்ஸ் கூறுகையில், இது நடக்குமா என்ற கேள்விக்கு இடமில்லை. எப்போது நடக்கப் போகிறது என்ற கேள்வி மட்டுமே நம் முன் தற்போது உள்ளது. எப்போது வேண்டுமானாலும் இது நடைபெற வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி ரஷ்யாவின் சைபீரியா பிரதேசத்தில் உள்ள டுங்குஸ்கா என்ற இடத்தில் சிறிய அளவிலான விண்கல் வெடித்துச் சிதறி விழுந்தது. இதில் பலாயிரம் மரங்கள் சாம்பலாயின. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பாதிப்பு இருந்தது. பூமியில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய விண்கலம் சம்பவம் இதுதான். இந்த நாளைத்தான் விண்கல் தினமாக அனுசரிக்கிறார்கள். இந்த ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி சர்வதேச விண்கல் தினத்தன்று லக்சம்பர்க்கில் மாநாடு நடைபெற உள்ளது. அப்போது புதிய விண்கல் தாக்குதல் அபாயம் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளது. இது தொடர்பான மக்களின் சந்தேகங்களையும் விஞ்ஞானிகள் லைவாக விளக்கப் போகின்றனர். பிட்சிமன்ஸ் மேலும் கூறுகையில், தாக்குதல் நடத்தப் போகும் விண்கல் என்ன சைஸ் என்பதை சொல்ல இயலவில்லை. இருப்பினும் சைபீரியாவில் விழுந்ததை விட பெரிதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. ஒரு பெரிய நகரத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு அதன் பாதிப்பு இருக்கலாம். இதைவிட பெரிதாக இருந்தால் பல நகரங்கள் அழியும், புல் பூண்டு கூட மிஞ்சாது. பூமியை சுற்றிலும் ஏகப்பட்ட ஆபத்தான விண்பொருட்கள் இருக்கத்தான் செய்கின்றன. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட அபாயகரமான விண்கற்களை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். இருப்பினும் இதற்கு மேலும் பல அபாயங்கள் நமக்கு தெரியாமலேயே உள்ளன. அவற்றை கண்டுபிடிக்க வேண்டும். டுங்குஸ்கா போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது என்றும் நம்புவோம். இருப்பினும் நம்மையும் மீறிய செயல் இவை என்பதால் எதையும் எதிர்பார்த்திருக்க வேண்டும். இருப்பினும் பூமியை நெருங்கும் முன்பே அது எங்கு தாக்குதல் நடத்தும் என்பதை நம்மால் கண்டறிய முடியும். அந்த அளவுக்கு அறிவியல் வளர்ந்துள்ளது. எனவே நாம் தயார் நிலையில் இருக்க முடியும் என்றார் அவர். ஏற்கனவே செக் விஞ்ஞானிகள் இது குறித்து எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இப்போதுதான் இது மிகப்பெரிய இடத்திலிருந்து வந்துள்ளது. இருப்பினும் நாசா இதுவரை இதை உறுதிப்படுத்தவில்லை. அது விழும்போது விழட்டும், நாம் செல்போனுடன் காத்திருப்போம் செல்ஃபி எடுத்து ஃபேஸ்புக்கில் போட.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.